ஹாய், Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி ஆறாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்றுகிறார். தமிழக சட்டப்பேரவை திங்கட்கிழமை ஜனவரி ஆறாம் தேதி கூடுகிறது. புத்தாண்டின் முதல் கூட்டம் தொடங்க தொடக்க தொடர் என்பதால் ஆளுநரின் உரையுடன் கூட்டம் தொடங்கும். அதாவது ஆங்கில புத்தாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் நிகழாண்டில் சட்டப்பேரவையின் கூட்டத்தொடரை தனது உரையுடன் ஆளுநர் ரவி தொடங்கி வைக்க உள்ளார். பேரவை மண்டபத்தில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு பேரவை பேரவை நடைபெறும். பேரவை மண்டபத்துக்கு வரும் ஆளுநரை பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள், முதன்மைச் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் வரவேற்பர். சரிங்களா? இதுக்கப்புறம் மறைந்த பேரவை உறுப்பினர் ஈவி கே எஸ் இளங்கோவன் இரங்கல் தெரிவிக்க செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும் பேரவை ஒத்திவைக்கப்படுகிறது. அதாவது ஜனவரி ஏழாம் தேதி ஒத்திவைக்க போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஆளுநர் வந்து ஆண்டின் முதல் கூட்டத்தொடருக்கு வந்து உரையாற்றணும் அப்படிங்கிறதுக்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஆறு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நூற்றி எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது தான் ஆர்டிக்கல். ஓகே, அடுத்து பார்க்க போகிறது ஐராவத் மகாதேவன் பெயரில் சிந்து சமவெளி ஆய்வு இருக்கை முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சிந்து சமவெளி பண்பாடு குறித்து தொடர்பான ஆய்வு மறைந்த தொல்லியல் அறிஞரும் தினமணி முன்னாள் ஆசிரியருமான ஐராவத் மகாதேவன் பெயரில் ஆய்வு இருக்கை அமைக்க ரெண்டு கோடி வழங்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்காரு. சரிங்களா? சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சிந்துவெளி பண்பாடு கண்டுபிடிப்பின் நூற்றாண்டு நிறைவு சர்வதேச கருத்தரங்கு வெளியிட்ட மூன்று அறிவிப்புகள். இது எங்க நடந்துச்சு அப்படின்னா, ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் சிந்துவெளி ஆராய்ச்சி மையம் இணைந்து வழங்குச்சு இந்த இந்த நிகழ்ச்சியை. சரிங்களா? இதுல சொன்ன மூன்று அறிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உலகெங்கும் உள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள், கணினி வல்லுநர்கள் பலரும் பெரும் முயற்சிகளை செய்து வருகின்றன. தொல்லியல் தொல்லியல் அறிஞர்கள் ஏற்கும்படி சிந்துவெளி எழுத்து முறை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வகையில் வெளிக்கொணர வெளிக்கொணரும் நபர் அல்லது அமைப்புக்கு பத்து லட்சம் ரூபாய் அமெரிக்க டாலர் மதிப்புல எட்டு புள்ளி ஐந்து கோடி பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிந்துவெளி பண்பாடு குறித்து தொடர்பான ஆராய்ச்சியை தமிழக தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையும் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் சிந்துவெளி ஆராய்ச்சி மையமும் இணைந்து மேற்கொள்ளும் முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தெல் அதாவது அந்த வரி வடிவத்தை வந்து கண்டுபிடிக்கிறவங்களுக்கு பத்து லட்சத்துக்கு மேலான பத் அமெரிக்க டாலருக்கு இடையான எட்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான பரிசு வழங்கப்பட போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஐராவத் மகாதேவன் அவர்களுடைய நினைவா ஒரு ஆய்வு அறிக்கையும் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது பார்க்கப்படுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளராக பே சண்முகம் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதாவது விழுப்புரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடு கட்சி மாநில செயலாளர் பே சண்முகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அடுத்து பார்க்க போகிறது ஒரு புத்தக வெளியீடு தான். பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் என்னும் நூல் வெளியீடு. சரிங்களா? இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வண்டலூரை அடுத்துள்ள மேலக்கோட்டை விஐடி வளாகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் என்னும் நூல் தொகுதி வெளியீடு விழா பங்கேற்ற மக்களவை உறுப்பினர் ஆ ராசா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி வேல்முருகன், திமுக பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, பொருளாளர் மு செந்திலாபிதீன், பாவலேறு பேரவை செந்தலை நா கௌதமன், திரைக்கலைஞர் மணிவண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிந்துவெளி நாகரிகமும் தமிழ்நாட்டின் இரும்பு காலமும் சமகாலத்தவை என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? சிந்துவெளி நாகரிகமும் தமிழ்நாட்டின் இரும்பு காலமும் சமகாலத்தவையாக இருப்பது தொல்லியல் அகழாய்வின் அறிக்கையில் கணக்கீடுகளை உறுதி செய்கின்றன அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறாரு. இதை பற்றி சொல்லும்போது இது மூன்று நாள் கூட்டமாக வந்து நடைபெற்றுச்சு. எங்கே அப்படின்னா சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அரசு அருங்காட்சியக கலையரங்கில் தான் இது நடந்துச்சு. இதை பொறுத்த வரைக்கும் ஜான் மார்ஷல் அவர்கள் சிந்துவெளி நாகரிகம் முதன் முதலில் இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் உலகுக்கு அறிவித்து அறிவிக்கப்பட்டது. இந்திய தொல்லியல் துறையின் இயக்குநர் ஜெனரலாக ஜான் மார்ஷல் அவர்கள் ஆரியமும் சமஸ்கிருதமும் இந்தியாவின் மூலம் என்ப என்ற கற்பனை வரலாற்றை சொல்லி வந்தனர். இதனை மாற்றியது ஜான் மார்ஷல் அவர்களின் ஆய்வு. சிந்துவெளி நாகரிகம் ஆரியத்திற்கு முற்பட்டது, அங்கு பேசப்பட்ட திராவிட மொழிகளாக இருக்கலாம் என நூற்றாண்டுக்கு முன்பே மார்ஷல் சொன்னது இப்போது வலுப்பெற்றுள்ளது. நன்கு கட்டமைக்கப்பட்ட வளர்ச்சி பெற்ற நாகரிகம் சிந்துவெளியில் இருந்ததை அங்கு கண்டெடுக்கப்பட்ட அடையாளங்களில் காண்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சிந்துவெளியும் திராவிட சின்னமும். சிந்துவெளியில் காளைகள் இருந்தது, இது திராவிட சின்னம். பழந்தமிழ் இலக்கியங்களில் ஏறுதழுவலில் இருந்தது சான்றாக உள்ளது. இந்த சான்றுகள் வைத்து சங்க காலமும் மூதாதையர்கள் இருந்தனர் என்பதை சிந்துவெளி நிரூபிக்கிறது. சிந்துவெளி நாகரிகம் பற்றிய ஜான் மார்ஷல் தனது கண்டுபிடிப்பை எழுதியதும் பெரியார் ஈவேரா விடுதலை நாளிதழில் அதை பற்றி சுட்டிக்காட்டி கட்டுரை வெளியிட்டதும் பேசியுள்ளனர். முன்னாள் அமைச்சர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே சிந்துவெளி நாகரிகத்தின் வெளிக்கொண்டு வந்த ஜான் மார்ஷலை பாராட்டியிருக்கிறார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் செம்மொழி மாநாட்டில் இலச்சினையின் சிந்துவெளி முத் முத்திரையை வெளியிட்டுள்ளார். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நம்மளுடைய அகழாய்வு இடங்கள் வந்து மொத்தம் எட்டு இடங்கள்ல வந்து நடைபெறுது. அதுல சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடியில் நடத்தப்படும் அகழ்வாய்வு உலகெங்கும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இப்போது எட்டு இடங்களும் அகழாய்வு பணி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் ஒரே தன்மை உடையதாக இருப்பது தெளிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் பொதுமக்கள் பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்களும் பொறிக்கப்பட்ட குறியீடுகளும் அதிகபட்சம் தொண்ணூறு சதவீதம் ஒற்றுமையாகவே இருக்கு, சிந்துவெளி நாகரிகத்தில் பயன்படுத்துறது போலவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய சிவகளை, ஆதிச்சநல்லூர், மயிலாடும்பாறை போன்ற இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட அறிவியல் கணக்கீடுகள் சிந்துவெளி நாகரிகம் தமிழ் தமிழ்நாட்டின் இருக்கும் இரும்பு காலத்துக்கும் சமகாலத்தவை என்பதை உறுதி செய்கிறது. ஜான் மார்ஷல் கண்டுபிடித்த நூற்றாண்டில் அவருக்கு நன்றி தெரிவிக்க உரி உரித்தாக்கும் விதத்தில் அவருக்கு வந்து ஒரு சிலை அமைக்கிறதுக்காக ஒரு அடிக்கலம் நாட்டியிருக்காங்க நம்மளோட முதலமைச்சர். இது மட்டும் இல்லாமல் நிதியமைச்சர் சொல்றதை பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம் புதினமா புதிரா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல சொல்லும் இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிந்துவெளி நாகரிகம் வந்து கீழடியில் இருந்து திமிலுடன் கூடிய காளை சிந்துவெளி காளையுடன் ஒத்தி இருப்பதை காண முடிகிறது. சிந்துவெளியில் இருக்கக்கூடிய விலங்குகளின் அறி அறிந்து இருக்கிறோம். அதில் காண்டாமிருகம், புலி, எருமை ஆகியவை உள்ளன. குதிரை நிச்சயமாக சிந்துவெளியில் இல்லை. தேர் வண்டிகள் உள்ளன, ஆனால் தேர் வண்டிகள் ஆரக்கால்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்னிந்தியாவில் இருப்பது தமிழ்நாட்டுக்கு சிந்துவெளிக்கும் இருக்கும் கூடிய நாகரிகங்களில் மூன்று மூன்று வகைகளில் சொல்ல முடியும். அகழ்வாய்வு பொருட்கள், எழுத்து, இலக்கியம் ஆகிய மூன்றிலும் சிந்துவெளியுடன் தொடர்பு இருக்கக்கூடும் என்ற நா இருக்கக்கூடிய நாகரிகம் திராவிட நாகரிகம்தான். கங்கை சமவெளியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குறியீடுகளும் காணப்படவில்லை. நம்முடைய பகுதியில் காணப்படக்கூடிய குறியீடுகள் சிந்துவெளி குறியீடுகளுடன் ஒத்திருப்பதை கவனிக்க வேண்டும் என்கிறார் தங்கம் தென்னரசு அவர்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த மாநாட்டில் ஒரு நூலையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சிந்துவெளி வரி வடிவ வரி வடிவங்களும் தமிழ்நாட்டின் குறியீடுகளும் ஒரு வடிவியல் ஆய்வு என்னும் நூலை வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடன் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்கள், தலைமை செயலாளர் நா முருகானந்தம் உள்ளிட்டோர் இருந்திருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை உத்தரவு. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிறந்த குழந்தை முதல் பதினெட்டு வயது வரை உள்ள அனைவருக்கும் முப்பது வகை பாதிப்புகள் உள்ளனவா என தொடக்கத்திலேயே கண்டறியும் தேசிய குழந்தை நல மருத்துவ பரிசோதனை திட்டம் ஆர்பிஎஸ்கே தமிழகத்தில் விரிவாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. சரிங்களா? இதை பரிசோதனையின் மூலமாக பிறவியிலேயே உள்ள பாதிப்புகள், பிறந்த பிறகு ஏற்படும் குறைபாடுகள், நோய்கள், வளர்ச்சி குறைபாடுகள் ஆகியவற்றை கண்டறிந்து சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் ஒரு ஒன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி குழந்தைகள் வளரிள பருவத்திலேயே பள்ளியிலேயே ஆறு மாதங்களில் ஒரு முறை மருத்துவ பரிசோதனை நடத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் நாலு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் குழந்தைகள் பாதிப்புகள் கண்டறியப்பட்டு அவர்களில் ஒன்று புள்ளி ஒன்று லட்ச ஒன்று நாலு லட்சம் குழந்தைகளுக்கு மருத்துவமனைகளில் உயர் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லுது. ஆயிரம் கிலோமீட்டரை எட்டிய நாட்டின் மெட்ரோ சேவை. நாட்டின் மெட்ரோ ரயில் சேவை ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவை எட்டியுள்ளது என நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக குறிப்பிட்டுள்ளார். தில்லி மீரட் பிர பிராந்திய விரைவு ரயில் போக்குவரத்து அமைப்பு ரூபாய் நாலாயிரத்தி இருநூறு கோடி மதிப்பில் கட்டமைக்கப்பட்டு ஷஹிபாபாத் நியூ அசோக் நகர் இடையிலான பதிமூணு கிலோமீட்டர் வழித்தடத்தை பிரதமர் மோடி ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைத்தார். நமோ பாரத் ரயில் பணிபுரிந்த அப்போதைய அப்போது அவர்கள் குழந்தையுடன் கலந்துரையாடினார். புதிய வழித்தட திறப்பின் மூலமாக தில்லியில் முதல் நமோ பாரத் சேவை கிடைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தில்லியின் மீரட் நகரம் நேரடி இணைப்பையும் பெற்றுள்ளது. தில்லி மெட்ரோ நான்காம் கட்ட நான்காம் கட்டத்தில் ஜன் ஜன்க்பூர் மேற்கு கிருஷ்ணா பார்க் விரிவாக்கம் இடையிலான வழித்தடத்தை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. ரிதாலா நரோலா குண்ட்லி வழித்தடத்துடன் அடிக்கலும் நாட்டியிருக்கிறார். Sabalenka champion. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பிரிஸ்பன் இன்டர்நேஷனல் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸின் அரியானா சபலென்கா ஞாயிற்றுக்கிழமை வாகை சூடினார். உலகின் நம்பர் ஒரு வீரனாக வீரராக இவர் அறியப்படுகிறார். இது மட்டும் இல்லாமல் ஆடவர் ஒபெலாக் விலகல். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இறுதிச் சுற்றில் அமெரிக்காவின் ரெய்லா ஒபேலா ஒபெல்கா, செக் குடியரசின் கிரி லெஹான்கா மோதினர். இதனை அடுத்து செட் கணக்கில் ஒன்று ரெண்டு என்று பின்தங்கியிருந்த ஒபெல்கா கை மணிக்கட்டு பகுதியில் காயம் ஏற்பட்டதன் காரணமாக விலகுவதாக அறிவித்துள்ளார். இதையடுத்து கிரி லெஹெக்கா சாம்பியனாக அறிவிக்கப்பட்டார். வெளிநாட்டு மாணவர்களுக்கு இரண்டு சிறப்பு விசாக்கள் அறிமுகம். இந்தியாவில் உயர்கல்வி பயில விரும்பும் பிற நாட்டு மாணவர்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு இரண்டு சிறப்பு விசாக்கள் மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதன்படி இ ஸ்டூடெண்ட் விசா மற்றும் இ ஸ்டூடெண்ட் எக்ஸ் விசா ஆகிய இரு சிறப்பு விசாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இந்தியாவில் கல்வி நிறுவனங்களில் பயில விரும்பும் வெளிநாட்டு மாணவர்கள் ஸ்டா ஸ்டடி இன் இந்தியா எஸ்எஸ்ஐ வலைதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? எஸ்எஸ்ஐ வலைதளம் மூலமாக பதிவு செய்யக்கூடிய வெளிநாட்டு மாணவர்களுக்கு இ ஸ்டூடெண்ட் விசா வழங்கப்பட்டுள்ளது. அதே போல் இ ஸ்டூடெண்ட் விசாவை வைத்து இருப்போர் இ ஸ்டூடெண்ட் எக்ஸ் விசா வழங்கப்பட உள்ளது. இது குறித்து மத்திய துறை அமைச்சக அதிகாரிகள் மேலும் கூறியதாவது: வெளிநாட்டு மாணவர்கள் இந்திய விசாவை பெற India visa online dot government dot in என்ற வலைதளத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது மூலியமாக எஸ்எஸ்ஐ ஐடி மூலமாக சரிபார்க்கப்படவும் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஹிலாரி சோரஸ் டென்சிலுக்கு அமெரிக்காவின் உயரிய விருது வழங்கப்படுது. அமெரிக்காவின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சர் ஹிலாரி கிளின்டன், தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ், ஹாலிவுட் நடிகர் டென்சில் வாஷிங்டன் உள்ளிட்ட பத்தொன்பது பேருக்கு அந்நாட்டின் உயரிய விருது வழங்கப்படுது. கலை, பொது சேவை, அறிவியல் மற்றும் பிற துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு அமெரிக்காவின் அதிபர் சுதந்திர பதக்கம் வழங்கப்படுகிறது. அமெரிக்காவின் அரசியலில் மிக உயரிய விருதாக கருதப்படும் இந்த பதக்கங்கள் அதிபர் வழங்க உள்ளார். தலைநகர் வாஷிங்டனில் அமெரிக்காவின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹிலாரி கிளின்டன், ஜனநாயக கட்சி ஆதரவாளரும் தொழிலா தொழிலதிபருமான ஜார்ஜ் சோரோஸ், ஹாலிவுட் நடிகருமான இயக்குனருமான டென்சில் வாஷிங்டன் உள்ளிட்ட பத்தொன்பது பேருக்கு அந்த பதக்கம் அதிபர் ஜோ பைடன் சனிக்கிழமை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.